வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் 4 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் என்னோட routine work தான் பார்க்க போகிறோம். டெய்லியுமே நான் வீடியோ எடுத்து நான் வாய்ஸ் கொடுத்து தான் போடணும்னு சொல்லி நான் எடுக்கிறேன். ஆனால் எனக்கு டைம் இல்லைங்க. ஏன்னா வீடியோ வந்து பார்த்திங்கன்னா 4 மணிலேருந்து நான் அந்த 10 மணி வரைக்கும் எடுக்கிற வீடியோவே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுப்பேன். ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கும் மேலே வந்துடும். அதை நான் கட் பண்ணி கட் பண்ணி, ஏன்னா நானே தான் எடுத்துக்கணுன்றதுனால நிறைய கட் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கும். நான் அதனால் என்னால் பேசியே போடவே முடியாதுங்க. ஆனால் கஷ்டமாக இருக்கும், நம்ம பேசி போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கண்டிப்பாக பேசி தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவோடவே இருந்தாங்க. காலையில் எப்பயும் போல் எழுந்தாச்சு. 4 மணிக்கெல்லாம் எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு கிச்சனுக்கு தாங்க நேராக வந்தேன். எப்பயும் போல் காஃபிக்கு பாலை போட்டாச்சு, ஒலையும் போட்டாச்சு. அரிசி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்பவுமே அளந்து போட சொல்ல நம்ம அரைப்படியை வந்து காலியாக போடக்கூடாது. 2 அரிசி அரைப்படியில் போட்டு தான் எடுத்து வைக்கணும். அது ரெகுலராக மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு கேஸில் நம்ம என்ன வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா பொங்குறது தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. பாலோ இல்லைனா சாதமோ வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே போல் காலையில் எழுந்து போன உடனேமே கல்லுப்புல கையை வச்சு எடுத்துருங்க, ரொம்ப விசேஷம், நல்லதும் கூட சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவள் தான் சமையல் வேலைக்கு என்னெல்லாம் தேவையோ ரெடி பண்ண வேண்டிய வேலை தான். பாலும் அரிசியும் நம்மளுக்கு ரெடி ஆகும் காட்டியுமே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நான் தேவையான காயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு, நேற்று மாமியார் கீரைலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனால் கீரையை வச்சு வீணாக்காமல் என்ன பண்ணிடலாம் சமையலுக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி நான் கோலம் எதுவும் நான் வாசலில் போடலைங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா நேற்று பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போடுறதுக்காக நான் மாவு கோலம் தான் போட்டேன். கிருஷ்ணருக்கு பாதம் வீட்டு உள்ள வைக்கிறதுக்காக நான் பச்சரிசி மாவில் பார்த்தீங்கன்னா மஞ்சள், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், பன்னீர்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அந்த மாவு கொஞ்சம் இருந்தது. சரி நல்லா இருக்குது, நல்லா வாசனையாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதுவே கோலம் போட்டுடலாம்னு சொல்லிட்டு நேற்று செவ்வாய்க்கிழமை, அதாவது ஓரை நேரத்தில் தான் நான் விளக்கு போடுவேன், மதியத்தில் தான் நான் விளக்கு போடுவேன். டைம் மிஸ் ஆச்சுன்னா நைட்டுக்காக நான் போட்டுருவேன். ஆனால் மதியமே நான் சாமி கும்பிட்டதுனால கோலம் நான் போட்டு முடிச்சுட்டேன். அந்த கோலமே ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு காலையில் கலைக்க மனசே இல்லைங்க. வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப அழகாக இருந்ததுனால எனக்கு வந்து கலைக்க மனசே இல்லை. வாசனையாக வேறு இருந்ததுனால கோலத்தை அப்படியே விட்டாச்சு. விட்டுட்டு எப்பயும் போல் நம்ம சமையலுக்கு வந்துட்டேங்க. ரொம்ப சிம்பிளாக முருங்கைக்கீரை போட்டு, அதாவது கொஞ்சமாக முருங்கைக்கீரை போட்டு ஒரு சாம்பாரும், முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா நிறையவே இருந்தனால பொரியலும் பண்ணியாச்சு. தேங்காய் போட்டு பொரிச்சேன். முருங்கைக்கீரை எங்கள் வீட்டில் எல்லாமே விரும்பி சாப்பிடுவோம், ரொம்ப பிடிக்குமும் கூட. அதுலேயே சாதம் சுட சுட சாதம் போட்டு சாப்பிட்ருவோம் அந்த மாதிரி. அதுபோல் இன்றைக்கி சிவராத்திரின்றதுனால நானும் என் பையனும் நான்வெஜ் எடுத்துக்க மாட்டோம். அப்பாவும் பொண்ணும் சாப்பிடுவாங்க. அவங்க பிரதோஷத்துக்கு தான் எடுத்துக்க மாட்டாங்க. நாளைக்கு பிரதோஷம், இன்றைக்கி சிவராத்திரி. சிவராத்திரிக்கும் நாங்கள் சாப்பிட மாட்டோம். அதனால் நானும் பையனும் மட்டும் கீரை சாம்பாரும் கீரை பொரியலும் அப்பளமும் வறுத்துக்கிட்டு பொண்ணுக்கும் அவருக்கும் மட்டும் முட்டை தொக்கு பண்ணி கொடுத்துட்டேன். காலையில் டிஃபனுக்கு தோசை தான் எப்பயுமே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி வந்து இல்லைம்மா நான் கொஞ்சம் சாப்பிட்டே போகிறேன்ட்டு ஒரே ஒரு தோசை சாப்பிட்டேன். ஏன்னா காலையில் நம்ம அந்த பால் அடிச்சு தரோம் இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா பசி எடுக்காதுங்க. அந்த பால் நான் ஏன் அடித்து தரேன்னு கேட்டிங்கனாக்கா, முடிஞ்சளவு நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து நான் ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நானும் யூடியூப்பில் பார்த்து தான் நான் பண்ணனே. முடியெல்லாம் கொட்டக்கூடாதுன்றதுக்காக நான் கொடுக்க ஆரம்பித்தேன். ரொம்பவே நல்லா வேலை செய்யுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது என்னென்னு பார்க்குறீங்களா, என்ன அழுக்கு தண்ணி காட்டுறேன்னு பார்க்காதீங்க. நான் வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருவேன். ஒரு 15 நாளைக்கு அப்படியே வச்சுருவேன். 15 நாளைக்கு ஒன்ஸு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எடுத்து நம்ம பூச்செடிக்கு மட்டும் நான் ஊற்றுவேன். ரோஜா பூச்செடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கு பூச்செடி, பூக்கள், செம்பருத்தி பூ, பாரிஜாதம், இதுக்கெல்லாம் மட்டும் ஊற்றுவேன். அது ஊற்ற ஆரம்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக பூ அரும்பு நிறைய விடுது, நிறைய பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இது அக்காவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் யூடியூப்லேயும் நான் பார்த்தேன். இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் செடி வளர்க்குறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐடியா கொடுத்துருந்தாங்க. இப்போ 15 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். எந்த வாசனையெல்லாம் வரலை, நம்மளுக்கு காய்கறி வாசனை தான் வருது. நான் டப்பாவில் ஊற்றி 15 நாளைக்கு ஒரு வாட்டி அரிஞ்சு அரிஞ்சு சேவ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுட்டு நல்லா கரைச்சி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து நிறைய செடி வச்சிருக்கீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக தண்ணி விட்டு, அதாவது அந்த வெஜிடபிள்ஸோடு கரைச்சி ஒரு பக்கெட்டில் ஊற்றி எக்ஸ்ட்ராவாக தண்ணி விட்டு அந்த 5 நாளைக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா செடி நிஜமாக சொல்கிறேங்க, நீங்கள் எந்த உரமுமே போட தேவையில்ல, சூப்பராக வரும். அது மட்டும் இல்லைங்க, நேற்று நான் உங்களுக்கு செடியை வந்து ரொம்ப ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன், வேரில் காமிச்சிருப்பேன். அது ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வந்து 15 நாளைக்கு அதே மாதிரி தான் 15 நாளைக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா செடிக்கு நான் உரம் போடுவேன். பூச்செடிக்கும் போடலாம், மணி பிளான்ட் இதுக்கெல்லாம் போட்டு துளசிக்கு போடக்கூடாது. நான் வந்து இதுக்கெல்லாம் மட்டும் போட்டுருவேன் எப்பயுமே. நான் அந்த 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 விதை தான் நான் அந்த மருந்து தான் உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். அந்த மருந்து போட்டுட்டு சும்மா தண்ணி தெளித்து விட்டுட்டேன் நேற்று. இன்றைக்கி கரெக்டாக அந்த தண்ணி ஊற்றி 15 நாள் ஆனதுனால திரும்ப 15 நாள் கழித்து ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த தண்ணி எடுத்து நல்லா கரைச்சி எல்லா செடிக்கும் ஊற்றி விட்டாச்சு. இன்றைக்கி நான் தண்ணி எதுவும் பெருசாக நான் விடலை, நாளைக்கு தான் விட போகிறேன். ஏன்னா இந்த தண்ணி தாராளமாக போதும். லஞ்செல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பக்கம் மிஷினில் ஒயிட் துணி போட்டு விட்டாங்க. அந்த ஒயிட் துணி ஒரு 2 வாட்டி ஓடிச்சுன்னா பளிச்சுன்னு இருக்கும். அதுங்காட்டி நம்ம இங்கே ஜூஸ்லாம் அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு மாதுளம்பழம் ஒரு 4 பழம் இருந்ததுங்க. சாமிக்கு படைச்சது, அக்கா பொண்ணு வாங்கினது எல்லாமே இருந்தது இல்லைங்களா? அதெல்லாம் அரைச்சி 2 பேருக்கும் ஜூஸ் கொடுத்துட்டாங்க. இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே எக்ஸ்ட்ரா தாங்க கொடுத்து விடுறேன். ஏன்னா அவங்களுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. இது மாதிரி டைமில் ஜூஸ் எடுத்துக்கலாம் அந்த மாதிரி. அதுக்காக சரி காலையில் சாப்பிட்லனா கூட ஜூஸ் குடிச்சிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும், இந்த நட்ஸ்லாம் அரைச்சி குடிச்சா நல்லாயிருக்கும். அதனால் நட்ஸு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். முடி கொட்டுதுன்றவங்க கண்டிப்பாக இந்த உலர் திராட்சை, வால்நட், பாதாம், பிஸ்தா உங்களாண்ட எது என்ன முடியுமோ வெறும் உலர் திராட்சை கூட நீங்கள் அரைச்சி சாப்பிட்லாம். முடிக்கு மட்டும் இல்லைங்க, ஜென்ரலாகவே ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா வேலை செய்யுது. முடி பார்த்தீங்கன்னா நல்லாவே அடர்த்தி கொடுக்குது. பாப்பா பார்த்தீங்கன்னா நல்லா 10th 11th 12th பார்த்தீங்கன்னா நிறையவே முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. நான் பெருசாக எடுத்துக்கல, அவள் அதை கேர் பண்ணவே மாட்டான், முடிக்க ஆசைப்படவே மாட்டான். ஆனால் அவளுக்கு முடி நல்லாவே வளரும். ஆனால் நாங்கள் எக்ஸாம்லாம் முடிஞ்ச உடனே கோவிலுக்கு வேண்டுதல் இருந்ததுனால நல்லா கோவிலில் போயிட்டு நல்லா நிறைய முடியை கொடுத்துரும். நானும் நிறைய கொடுத்தேன், பாப்பாவும் நிறையவே இடுப்புக்கும் மேலே வெட்டிடுங்கம்மா அப்படின்னு சொல்லி நிறையவே வெட்டி கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாதமாக நான் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். முடி பார்த்தீங்கன்னா சூப்பராக வளருது, நல்லா அடர்த்தியாக இருக்குது. இது சின்ன டிப்ஸ் மாதிரி தான். கண்டிப்பாக நைட்டில் ஊற வச்சுங்க, சுடுதண்ணியில் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு சக்கரை போடாதீங்க, முடிஞ்சால் தேன் போட்டுக்கோங்க. நான் 2-3 நாள் சக்கரை தான் போட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தேன் எல்லாம் நாட்டு சக்கரை போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பால் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக ஊற்றாமல் தண்ணியாக ஊற்றி நல்லா கலந்து ஒரு ஒரு கப்பு கொடுத்துருங்க. ஆம்பளை பசங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்பவே எனர்ஜி. இந்த கண்ணு கீழே இருக்க கருவளையம், பொடுகு இந்த பிரச்சனைலாம் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு நிஜமாக வேலை செய்யுதுங்க. நான் பசங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். கூடவே ஒரு அத்திப்பழம் கொடுத்துருங்க. மேபி வயிறு புண்ணு அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தால் கூட சூப்பராகி விட்டுரும். ரொம்ப தேவையில்லைங்க, ஒரு அத்திப்பழம் அந்த காஞ்ச ட்ரை ஃப்ரூட்டில் அந்த ஒரு அத்திப்பழம் கொடுத்தாலே போதும்.
லஞ்ச் வீடியோ உங்களுக்கு காலையிலேயே காமிச்சிட்டேங்க. சூப்பரான லஞ்சு, எங்களுக்கு பிடிச்ச லஞ்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. முருங்கை கீரைனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெஜிடபிள்ஸ்னாலே ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உண்மையை சொல்லணும்னா நான்வெஜ்ஜை விட வெஜ் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். பொண்ணும் அப்படி தாங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. இருந்தாலும் நான் அவளுக்கு ரெகுலராக ஒரு முட்டை கொடுக்குறத பழக்கமாக ஆக்கிட்டேன். கையோடய பார்த்தீங்கன்னா கிச்சன் க்ளீனிங்கும் முடிச்சாச்சு. எப்பயுமே சமையல் முடிச்ச உடனே கிச்சன் க்ளீன் பண்ணிடுங்க, ரொம்ப நல்லதுங்க அது. அந்த சூடு ஆரங்காட்டி நம்ம கிச்சன் க்ளீன் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் இருக்க வேலையெல்லாம் நம்ம பார்த்துடலாம். வெள்ளை துணி துவைச்சு முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு பக்கம் அலசி அலசி காய வச்சுட்டு, இந்த பக்கம் லஞ்ச் பாக்ஸ்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு, கலர் துணியெல்லாம் குளிச்சுட்டு இருந்தது இல்லைங்களா, அழுக்கு துணி, அதெல்லாம் போய் மிஷினில் போட்டுட்டு கையோட தோசையும் சுட்டு ஊற்றலான்ட்டு பாப்பா ஒரு தோசை மட்டும் சாப்பிட்டு போனாங்க. பையன் அப்புறமா வீட்லேயே சாப்பிட்டு போயிட்டான். அவன் ஸ்கூல் போக சொல்ல 8:30 8:45 தான் போவான். பக்கத்துலேயே இருக்கிறதால லேட்டாக தான் போவான். சங்குப்பூ நிறைய பூக்குதுங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த தண்ணி மட்டும்தான். நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே வேலை செய்யுது. நீங்கள் அந்த தண்ணி யூஸ் பண்ணி எந்த ஸ்மெல்லும் வரல. ஃபஸ்ட்டு நானும் பயந்தேன், ஆனால் இப்போ நல்லா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா டேங்க் ரொம்ப தண்ணி போயிட்டே இருக்குங்க. ஏங்க 4 மணிலேருந்து நான் இப்போ இந்த வீடியோ எடுக்க சொல்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7:30 மணி போலங்க. அப்போ வரைக்கும் அவ்வளோ தண்ணி போயிட்டு இருந்து அதுக்கப்புறமும் ஒரு 1 ஹவருக்கு மேலே போயிட்டு தாங்க இருந்தது. இது நம்ம வீட்டில் பூத்த சங்கு பூ தான். நிறையவே பூக்குதுங்க. 20 25 பூக்கு மேலவே பூக்குது. நான் 2 சாமிக்கு போடுறேன். மகாலட்சுமி அம்மாவுக்கும் போடுறேன், புத்தர், விநாயகர் அப்படி நான் அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா செம்மையாக பூக்குது. இந்த தண்ணியை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் காயெல்லாம் வீணாக்காமல் ஊற வச்சு போடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அதனால் ஒரு பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் பெருக்கி வாரி க்ளீன் பண்ணிவிட்டு துணி மடிக்க உட்காந்துட்டேன். உங்களுக்கு க்ளீனிங் வீடியோ லாஸ்ட்டாக வரும், நான் மாற்றி போட்டுட்டேன், கோச்சிக்காதீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எதுவும் பெருசாக வேலை இல்லை, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். மதியம் லஞ்சுக்கு அவர் வந்தாருன்னா லஞ்ச் போடுவேன். அப்படி இல்லைனா வெளியே சாப்பிட்றேன்னா வெளியே சாப்பிடுவாங்க. இவ்வளோ தான் என்னோட வேலை. காலையில் 4 to 10ங்க. Thank you.